ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 129 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom. So Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான topic, enjoy the journey. So வாழ்க்கையில் பயணம் பண்ணுங்கள், அதை வந்து அனுபவிக்க கற்றுக்குங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ ட்ராவல் டைம், இந்த journey இருக்கு இல்லைங்களா, நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை கொடுக்கும். மைண்டு பீஸ் ஆஃப் மைண்டாக வச்சுக்கோங்க. நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, நேச்சராக ரசிக்கிறதுக்கு ட்ராவல் பண்ணும்போது நம்மளே நாம் மறந்து மை மறந்து சில விஷயத்தை ரசித்து பார்க்கும்போது, இந்த இயற்கையை ரசிக்கும்போது நமக்கு என்ன தோணும்? மகிழ்வித்து மகிழ். ஸோ இருக்கிறதுலே சந்தோஷத்துலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுங்களா? Enjoy the journey. So மற்றவங்களே மகிழ்வித்து மகிழ்ன்ற ஒரு கான்செப்ட் தான். ஸோ நீங்களும் சந்தோஷம் அடையலாம், உங்களால் மற்றவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு அப்பப்போ journey பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நாம் வாழ்கிறது குறைவான நாட்கள், அதுலேயும் வந்து இரவுகளே போயிடுது. நைட் டைமே நிறைய தூங்கி கொண்டு பல விஷயங்கள் நாம் சுற்றி பார்க்க மறந்துடுறோம், ட்ராவல் பண்ண மறந்துடுறோம். பட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். பட் இதுக்கு மெயின் கண்டிஷன், ட்ராவல் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் ஹெல்த் கண்டிஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஸோ அந்த டைமில் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு என்ஜாய் ஆஃப் the journey, ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்னங்க தேவை? முதல்ல நமக்கு மெயின் விஷயம் என்ன தெரியுங்களா? நாம் நாமளாக இருக்கணும். ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாது. திங்கிங் இருக்கலாம், ஆனால் ஓவராக திங்க் பண்ணால் என்ன ஆகும்? சஃபர் ஆகிறது ஹெல்த்து தான். அதுக்காக தான் என்ஜாய் the ஜேர்னின்னு சொல்கிறது. ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. எல்லாம் எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. It's your hand, உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அவங்கவுங்க லைஃபு அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. வாழ்க்கை வாழ்வதற்கு, கவலை கொள்வதற்கல்ல. சொல்யூஷன், தீர்வு என்ன? இந்த கவலையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன தீர்வு? அதை வேணால் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதனால் நாம் மற்றவர்களுக்கு நம்ம பண உதவி பண்ணுறோமோ இல்லையோ, அவங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலே மிகப்பெரிய ஒரு உதவி.
ஸோ அதுதான் சொல்கிறேன், லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு கண்டிப்பாக தேவைங்க. ஸோ நாம் எல்லாரும் தேவைன்னு நினைக்கும் போது நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு டைம் நோட்டிஃபிகேஷன். உங்கள் சுகன்யா. பாய், சில.